அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, குரோஷெட் ஸ்டிச்சோட symbols, abbreviation, number of turning chain இதை பற்றியெல்லாம் நோட்டில் எழுதலாம். நோட்டில் எழுதுறதால நமக்கு என்ன யூஸ்னா, இந்த ஸ்டிச்சிங்களோட சிம்பிள்ஸ் நாமளும் தெரிஞ்சுக்கலாம். இந்த சிம்பிள்ஸ்லாம் நம்ம எழுதி வச்சோம்னா ஒரு பேட்டர்னை பார்த்து நம்மளால ஒரு ப்ராஜெக்ட் ஈஸியாக போட முடியும். நமக்கும் இது நோட்டில் எழுதி வச்சிருந்தால அது நமக்கு மனப்பாடமாகவும் இருக்கும், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். குரோஷெட் ஸ்டிச்செல்லாம் சிம்பிள்ஸ்லாம் எப்படி வரையணும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாங் சைஸ் நோட்டில் பென்சிலில் இது போல் பாக்ஸ் எல்லாம் வரைஞ்சிட்ட பிறகு ஃபர்ஸ்ட் பாக்ஸில் குரோஷெட் ஸ்டிச்னு எழுதணும். அடுத்த பாக்ஸில் குரோஷெட் சிம்பிள்ஸ் எழுதணும். அடுத்த பாக்ஸில் அப்ரிவேஷன்ஸ்னு எழுதணும். குரோஷெட் ஸ்டிச்சஸ்னு இருக்கிற இந்த பாக்ஸுக்கு கீழே லைனாக ஒரு ஒரு ஸ்டிச்சாக எழுதிட்டு வர போகிறோம். முதல் ஸ்டிச்சான செயின் ஸ்டிச்சை இந்த பாக்ஸில் எழுதுறேன். அடுத்த பாக்ஸில் குரோஷெட் சிம்பிள்ஸில் செயின் ஸ்டிச்சோட சிம்பிள் எப்படி இருக்குன்றத பற்றி வரையலாம். இது போல் சின்னதாக ஒரு முட்டை ஷேப்பில் இருந்துச்சுன்னா இதுதான் செயின் ஸ்டிச்சோட சிம்பிள். அப்ரிவேஷன்னு இருக்கிற இந்த இடத்துல ஷார்ட் ஃபார்மாக சிஹெச்னு எழுதுறோம். அதாவது செயின் ஸ்டிச்சுன்னு நான் ஃபர்ஸ்ட் பாக்ஸில் எழுதியிருக்கிறேன். இது நிறைய வீடியோஸில் கொடுத்துருப்பாங்க, சிஹெச் போடணும், 20 சிஹெச் போடணும்னு. அப்போ அந்த சிஹெச்னா செயின் ஸ்டிச்சுன்னு நாம் புரிஞ்சுக்கணும். அடுத்த பாக்ஸில் ஸ்லிப் ஸ்டிச்னு எழுதிட்டு ஸ்லிப் ஸ்டிச்சோட சிம்பிள் சின்ன ஒரு புள்ளி தான் ஸ்லிப் ஸ்டிச்சோட சிம்பிள். ஸ்லிப் ஸ்டிச்சோட அப்ரிவேஷன் எஸ்எல் இல்லைன்னா எஸ்டி. இந்த எஸ்எல் எஸ்டி ஸ்லிப் ஸ்டிச்சுன்ற சுருக்கமான பேரு தான் நாம நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். எஸ்எல் எஸ்டின்னா ஸ்லிப் ஸ்டிச்சுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்த பாக்ஸில் சிங்கிள் குரோஷேட்னு எழுதிட்டு சிங்கிள் குரோஷேவோட சிம்பிள் எப்படி இருக்கும்னா எக்ஸ் போலவும் போடலாம், இல்லைன்னா ப்ளஸ்ஸும் வரையலாம். ப்ளஸ்ஸு எக்ஸ் இது ரெண்டுமே சிங்கிள் குரோஷேவோட சிம்பிள்ஸ் தான். இந்த சிங்கிள் குரோஷேவோட அப்ரிவேஷன் ஷார்ட் ஃபார்ம் எஸ்சி. எஸ்சின்னா சிங்கிள் குரோஷேட்னு நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்த பாக்ஸில் ஆஃப் டபுள் குரோஷேட்னு எழுதிட்டு இந்த ஆஃப் டபுள் குரோஷேட்டோட சிம்பிள் எப்படி வரையணும்னா, முதல்ல இது போல ஒரு கோடு போட்டுட்டு இந்த கோட்டோட நடுப்பகுதியில இருந்து இப்படி கீழேக்கு ஒரு கோடு இழுக்கணும், டீ போல போடணும். இதுதான் ஆஃப் டபுள் குரோஷேட்டோட சிம்பிள். ஆஃப் டபுள் குரோஷேட்டோட அப்ரிவேஷன் HDC. இந்த HDCன்னா ஆஃப் டபுள் குரோஷேன்ட்டு ஷார்ட் ஃபார்ம்ல நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்த பாக்ஸ்ல டபுள் குரோஷேட்னு எழுதிட்டு அதுக்கு அடுத்த பாக்ஸ்ல டபுள் குரோஷேட்டோட சிம்பிள் வரையணும். இதே போல ஒரு கோடு போட்டுட்டு டீயும் வரையணும். ஆஃப் டபுள் குரோஷேட்க்கு எப்படி வரைஞ்சோமோ அதே போல வரைஞ்சிட்டு இது போல சைடா ஒரு கோடு போட்டோம்னா இது டபுள் குரோஷேட்டோட சிம்பிள். டபுள் குரோஷேட்டோட அப்ரிவேஷன் DC. இதுதான் டபுள் குரோச்சேட்டோட அப்ரிவேஷன். அடுத்த பாக்ஸ்ல ட்ரிபிள் குரோச்சேட்னு எழுதிட்டு ட்ரிபிள் குரோச்சேட்டோட சிம்பிள் எப்படி வரையணும்னா இது போல ஒரு கோடு போட்டுட்டு நடுவுல இருந்து இது போல டீ போல வரைஞ்சிட்டு டபுள் குரோச்சேட்டுக்கு எப்படி சைடா ஒரு கோடு வரைஞ்சோமோ அதே போல முதல்ல ஒரு கோடு போட்டுட்டு அதுக்கு கீழே இன்னும் ஒரு கோடு போட்டோம்னா இதுதான் ட்ரிபிள் குரோச்சேட். ட்ரிபிள் குரோச்சேட்டோட அப்ரிவேஷன் TR. அடுத்த பாக்ஸ்ல டபுள் ட்ரிபிள் குரோச்சேட்னு எழுதிட்டு டபுள் ட்ரிபிள் குரோச்சேட்டோட சிம்பிள் எப்படி வரையணும்னா இது போல ஒரு கோடு போட்டுட்டு நடுப்பகுதியில இது போல ஒரு கோடு போடணும். டீ போல வரைஞ்சிட்ட பிறகு 3 கோடு சைடா வரையணும். இது போல 3 கோடு சைடா வரைஞ்சோம்னா இதுதான் double triple crochet. Double triple குரோச்சேட்டோட abbreviation DTR. Crochet ஸ்டிச்சோட name, simple, அப்ரிவேஷன்லாம் பார்த்தோம். நம்பர் ஆஃப் டேர்னிங் செயின்னா என்ன? எந்த ஸ்டிச்சுக்கு எத்தனை ஸ்டிச்சு போட்டு திருப்பணும், இதெல்லாம் நீங்க ஸ்டிச்சு போட்டு பழகும்போது உங்களுக்கு புரியும். இப்போ இந்த வீடியோல சொல்றது உங்களுக்கு புரியலனாலும் நீங்க ஸ்டிச் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பா புரியும். இப்போ செயின் ஸ்டிச்சுக்கும் ஸ்லிப் ஸ்டிச்சுக்கும் நமக்கு டேர்னிங் செயின் எதுவுமே கிடையாது. அதனால இந்த ரெண்டு பாக்ஸையும் எம்டியா விட்டுடலாம். ஒவ்வொரு ஸ்டிச்சு போடும்போதும் அந்தந்த ஸ்டிச்சுக்கான லைன் முடிஞ்சிட்ட பிறகு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்றதுக்கு எத்தனை செயின் ஸ்டிச் போடணுன்றதை தான் நம்ம இங்க எழுதுறோம். சிங்கிள் குரோஷேட்டுக்கு லைன் முடிச்சுட்டு ஒரு செயின் போட்டு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணணும். ஆஃப் டபுள் குரோஷேட்டுக்கு ஃபர்ஸ்ட் லைன் முடிச்சுட்டு செகண்ட் லைன் தொடங்குறதுக்கு 2 செயின் ஸ்டிச் போடணும். டபுள் குரோஷேட் லைன் முடிச்சுட்டு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்றதுக்காக 3 செயின் ஸ்டிச் போடணும். ட்ரிபிள் குரோஷேட் லைன் முடிச்சுட்டு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்றதுக்காக 4 செயின் ஸ்டிச் போடணும். டபுள் ட்ரிபிள் க்ரோச்செட் போட்டு முடிச்சுட்டு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக 5 செயின் ஸ்டிச் போடணும். நம்பர் ஆஃப் டேர்னிங் செயினில் ஆஃப் டபுள் க்ரோஷேட்க்கு மட்டும் 2 ஆப்ஷன் இருக்குது. அது என்னன்றதை இப்போ நோட் பண்ணிக்கோங்க. ஆஃப் டபுள் க்ரோஷேட்க்கு ஃபர்ஸ்ட் லைன் போட்டுட்டு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக 2 செயின் ஸ்டிச் போட்டு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணலான்றத சொல்லியிருந்தேன். ஆஃப் டபுள் க்ரோஷேட்க்கு 2 செயின் போட்டும் அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு செயின் ஸ்டிச் போட்டும் அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணலாம். நோட்டில் நீங்கள் எழுதும்போது half double crochet number of turning செயினில் 2 கமா போட்டு 1ன்னு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் க்ரோஷெட் ஸ்டிச்சோட நேம், சிம்பிள்ஸ், அப்ரிவேஷன், எத்தனை செயின்ஸ் போட்டு அடுத்த லைன் திருப்பலான்றதை பற்றி, நோட்டில் எப்படியெல்லாம் எழுதணும், எப்படி ட்ரா பண்ணணும், ஷார்ட் ஃபார்ம் என்ன, இதை பற்றி எல்லாம் இன்னைக்கு வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.